அவர் இந்தியாவை சேர்ந்தவர் அவர் இந்தியாவில் அவரை எழுதுறாங்க பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட அதிசுகள்லாம் எழுதுறாங்க தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் போது அற்புதம் காட்டினார் தாயின் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே அற்புதம் காட்டினாராம் தாயுட வகுத்துக்குள்ள மூணு மாசமா இருக்கும் போது அவர் கிணற்றின தண்ணி எல்லாம் குனிஞ்சாமா கையில இருந்த பாத்திரம் தண்ணி நிறைஞ்சுதான் அவரை பற்றி வரலாறு எழுதுறாங்க தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் போதே அற்புதம் காட்டினாராம் அவர் பிறக்கும்போது போது அந்த பிறக்கிற ரூமில் ஒரு வெள்ளிக்கிழமை இரவு ஹல்லூர் அலி இஸ்லாத்து வசலாம் அவர்கள் இலியாஸ் நபியும் அப்படியே தோன்றி அந்த இடத்துல நின்றார்களாம் ஹலூர் அலி இஸ்லாம் காதில் வாங்க சொன்னாராம் இலியாஸ் நபி அந்த குழந்தைய அப்படியே தூக்கி தாக்கி பக்கத்தில் வச்சுட்டு மறைஞ்சிட்டாங்களாம் இதெல்லாம் அவர் பேரில் வைக்கிற அற்புதம் ஹியூராமதி வரையுல்லாம் அவர் இலங்கைக்கும் வந்து போனதாக வரலாற்று குறிப்புகள் இருக்குது அந்த காலத்தில் இலங்கைக்கு வந்து போனதாக வரலாற்று குறிப்பு இருக்குது இந்த இடத்துல கல்முனையில் முகமது தம்பி லெப்பை என்கிற ஒருத்தர் முகம்மது தம்பி லெப்பை என்கிற ஒருத்தர் பெரிய செல்வந்தராக இருந்தாராம் அப்படி செல்வந்தராக இருந்தவருக்கு ஒரு பெரிய நோய் வந்துச்சு அந்த நோய்க்கு வைத்தியருடைய ஆலோசனை பிரகாரம் கடல் தண்ணியில் குளிக்கணும் அப்போ இந்த கடற்கரை பள்ளி இருக்கிற இடத்துல அவர் ஒரு கூடாரம் அமைச்சு அப்படத்தை இருந்துக்கிட்டு அவர் பெரிய ஒரு பக்தி உள்ள ஒருத்தர் அஞ்சு நேரம் தொலைக்கூட தொழூரத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது என்று அந்த இடத்துல தொழுதுக்கிட்டு அந்த கூடாரத்தில் இருந்துக்கிட்டு அந்த கடலில் குளிச்சுக்கிட்டு உடம்புல மஞ்சள் பூசிக்கிட்டு அந்த கடற்கரையில் பெரிய நோய் வாய்ப்பாட்டு இருந்தார் அவருடைய கனவில் ஒரு வெள்ளை உடுத்த ஒரு வெள்ளை தோற்றமுள்ள பச்சை தலப்பாகை கட்டிய ஒரு மனிதர் தோன்றி உனக்கு பக்கத்தில் நூறு மீட்டர் தூரத்தில் மண் குவித்து வைத்திருக்கிறேன் அந்த இடத்தை அடையாளமிட்டுக்கொள் என் பெயரில் ஒரு ஆலயம் கட்டு இன்றோடு உன் பணி நீங்க உன்னுடைய பிணி நீங்கி விடுகிறது நான் ஷாஹுல் ஹமீத் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம் கண்ணு முழிச்சாராம் விடிஞ்சு போச்சான் கனவு வந்துச்சு கண்ணு முடிச்சா ஒரு உடம்பெல்லாம் நோய் இல்லாம போச்சு அப்படியே நடந்துக்கு போனாராம் ஒரு இடத்துல மண் குவிஞ்சிருந்துதான் அன்று ஒரு வெள்ளிக்கிழமை அன்றைய பள்ளியில் கல்வினையில இருந்து ஒரு பள்ளியில் ஜும்மாவில் போய் வர்ற நான் இப்படி ஒரு கனவு கண்டேன் என்று சொன்னாராம் மக்கள் எல்லாம் வந்தார்களாம் கம்புகள் வெட்டப்பட்டது மட்டைகள் எடுக்கப்பட்டது அந்த மண் குவிக்கப்பட்ட இடத்தில் கூடாரம் அமைக்கப்பட்டு பள்ளியாக உருவாக்கப்பட்டு அதுதான் இன்று வரைக்கும் கொடியேற்ற பள்ளியாக இருக்கிறது அதிலே ஒவ்வொரு வருஷமும் கொடியேற்றப்படுகிறது என்று இந்த கொடியேற்ற பள்ளி வந்த வரலாறு எழுதுறாங்க நான் கேட்கிறேன் கனவின் மூலமாக ஒரு மார்க்கம் பெறுமா கனவின் மண் சரி அவர் ஷாவுலா அமிதுன்னு சொன்னார் உலகத்தில் எவ்வளோ ஷாவுலா அமைத் இருக்குது நாகூர்தார் ஹாவில் அடங்கப்பட்ட ஷாவுலாமிதான் இதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா அந்த மண் குவிக்கப்பட்டதான் நான் ஷாவுல் அமிதுடைய கபு அவருக்கு அங்கே ஒரு கபரு இங்கே ஒரு கபு நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க என்னென்று அங்கே ஒரு கபு அங்கே அவருடைய உடம்பு இருந்த கபு இங்கே அவர் கனவில் வந்த கபு மண்ணை கூட்டி வச்சுக்க இங்கே ஒரு கபு ஒரு ஆளுக்கு ரெண்டு மனைவி களிப்பட்டு ஒரு ஆளுக்கு ரெண்டு பொண்டாட்டி கழிப்பிக்கலாம் ஒரு ஆளுக்கு ரெண்டு கபுறு கழிப்பட்டு அது இந்த ஷாவுல் ஹமீது வலியுல்லாக்கு ரெண்டு கபூரு அதே மாதிரி மொஹிதீன் அப்துல் கதர் ஜெயிலானிக்கு ரெண்டு கபூர் ஜெயிலானில் எங்கே ஈராக்கில் ஒரு கபூரு இலங்கையில் ஜெயிலானில் ஒரு கபூர் அவர் எவ்வளோ இடத்துக்கு போயிருக்காராம் ஆனால் இலங்கையில் கல்முனைக்கு வந்ததுக்கு ஒரு கபூர் அவர் அடையாளம் அந்த இடத்துல கொடியேற்றப்படும் கனவின் மூலமாக மார்க்கம் தோற்றுவிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் செல்லல்லா செல்லம் அவர்களுடைய மறைவுக்குப் பின்னால் ஒகை வருமா

அப்புறம் கபவுரு வணக்கத்தை உருவாக்கி இணை வைத்தலை பிரபல்யம் ஆக்குறத்துக்கு ஷைத்தான் எடுத்துக்கிட்ட யுக்தி கனவுதான் இன்றைக்கு இல்லை இந்த கனவு வந்தது அன்றைக்கே இந்த சிலை வணக்கம் வந்ததே இந்த கனவின் மூலமாக தான் யுனாபாசர லீயல் லாபதாலன் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் நூஹு நபியினுடைய காலத்துக்கு முன்னால் மக்கள் வணங்கிட்டிருந்த சிலைகள் எல்லாம் வெள்ளத்தில் அடிபட்டு தகர்பட்டு மண்ணில் புதை கொண்டு போய்விட்டது மீண்டும் ஷைத்தான் அந்த சிலைகளை எப்படி கிளம்பினான் தெரியுமா எங்கெங்க அந்த சிலைகள் மண்ணில் இருக்குதோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கனவுல சைத்தான் வர தொடங்கிட்டான் பாப்பாடை கனவுலையும் வந்து உம்மாட கனவுலையும் வந்து புல்லட கனவுலையும் வந்து எல்லார கனவுலையும் வந்து உங்களோட வீட்டுக்கு வாசலில் ஒரு மகாந்த உருவம் புதைக்கப்பட்டிருக்குது சிலை புதைக்கப்பட்டிருக்கேன்னு சொல்ல சொல்ல என்னோட எல்லாருக்கும் கனவாக கிடக்கணும் தோணுனாங்க சில எல்லாருக்கும் கனவு இருந்தது நடந்தோன்னா நெஜம்னு நம்பிக்கிட்டாங்க இது சைத்தானின் வேலை என்றார்கள் அல்லாவுடைய தூதர் சலம் அவர்கள் கனவின் மூலமாக மார்க்கம் உருவாகுமா கேட்டால் இல்லை செய் அப்போ ஒரு சிறுக்க ஒரு பச்சை தளப்பாவோட ஒரு ஆள் வந்து அண்ணன் மண்குமிக்கப்பட்ட இடத்தில் இல்லம் அமைத்துக்கொள் நான் தான் ஷாவுல் அமைதி சொல்லி இந்த வணக்கம் உருவாயிச்சான் அடிப்படையே ஆடி போகுது அடிப்படையே இஸ்லாத்துக்கு முரணான ஒரு விஷயம்